வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் ஒன்பதாவது வினாவாக வந்த இணைகரம் மற்றும் முக்கோணம் தொடர்பான வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை சும்மா ட்ரை பண்ணி பாருங்க புள்ளிகள். புள்ளியிடக்கூடிய வகையில் இந்த வீடியோ போக போகிறதில்லை. உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ளுங்க, கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். அங்கே வந்து கலந்துரையாட கலந்துரையாடல் மெத்தட் இப்போ யூடியூப் வழியாகவே ஒரு தொகை வீடியோ போட்டிருக்கேன். இந்த முறை ஓயலின புள்ளிகளில் என்னோட சூமில் படித்த புள்ளிகளை விட யூடியூப் வாயிலாக படித்து நல்ல ரிசல்ட் எடுத்த புள்ளிகள் கூட உண்மைதான். ஆனால் நீங்கள் zoom மூலமான வகுப்புகளில் இணைந்து கொள்வதன் மூலம் உங்களை நீங்களும் அந்த வகுப்பில் பங்குதாரராகலாம். அதன் மூலம் தான் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அந்த அடிப்படையில் நீங்களும் இணைந்து கொள்ள வேண்டாம், தாராளமாக இணைந்து கொள்ளலாம். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
ஒன்பதாவது கேள்வி ஒரு இணைகரம் தொடர்பான நிறுவல் கேள்வி. பிக்யூஆர்எஸ் எனும் இணைகரத்தில் எஸ் கோணமும் ஆர் கோணங்களும் இருசம கூராக்கிகள் பிக்யூவில் உள்ள புள்ளி டியில் சந்திக்கின்றன. ரெண்டு கோண இரு கூராக்கியும் டியில் சந்திக்குதான். அப்படி சந்திக்கணும்னு கட்டாயம் இல்லை, அது சந்திக்குது. ஆ பிக்யூவில் உள்ள புள்ளி டியில் சந்திக்கின்றன. இத்தரவுகளை காட்டும் வரிப்படம் ஒன்று வரைந்து குறித்து பிக்யூ சமன் ரெண்டு ஆர்கியூ எனவும் டி கோணம் எஸ்டிஆர் கோணம் வந்து தொண்ணூறு பாகை எனவும் காட்டுக. ஸோ ஒரு இணைகரத்து தொடர்பான கேள்வி. நாங்கள் முதல்ல இணைகரத்திலேருந்தே துவங்குவோம். ஒன்பதாவது வினா, ஒரு இணைகரத்தை கீறுவோம். ஆனால் இது ஒரு பரும்படியான படம் தான். நம்ம நினைக்கிற மாதிரி சரியாக நாங்கள் அதில் கோண இரு ஊராக்கியாக வருமோன்றதெல்லாம் தெரியாது. நான் பரும்படியாக இணைகரம் கீறுறேன். இணைகரம் கீறுறதுக்கு நான் பயன்படுத்துகிற ஐடியா வந்து ஒரு சோடி எதிர்பக்கம் சமனும் சமாந்திரமாக. இதை நீங்கள் உங்களோட கொப்பி ரூலில் அப்படியே கீறலாம். உங்களோட ஒரு கொப்பி ரூலில் ஒரு கோடை கீறிட்டு அதே நீளமுள்ள என்ன ஒரு கோடை கொஞ்சம் கீழே கீறினா அது எங்களுக்கு என்ன வந்துடும், ஒரு இணைகரம் வந்துடும். ஸோ இணைகரம் ஒன்றை கீறிட்டு இந்த இணைகரத்துக்கு பேர் வைப்போம். அந்த இணைகரத்து இந்த பேர் பிக்யூஆர்எஸ். ஒரு இணைகரத்து இந்த பேர் மேலேருந்து வலஞ்சுழியாக வைக்கிறதும் இருக்குது, கீழேருந்து இடஞ்சுழியாக வைக்கிற வழக்கமும் இருக்குது. நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு வைக்கலாம். நான் மேலேருந்து வலஞ்சுழியாக வைக்கிறேன், இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. பிக்யூஆர்எஸ் என்ற அந்த பேர். இப்போ இதுலேருந்து ஏதோ ரெண்டு கோணத்தின் கோண இருகுறாக்கியல் இந்த ஒரு பக்கத்தில் வந்து சந்திக்குது. எந்த கோணத்தின் கோண இருகுறாக்கி கோணங்கள் என்றா எஸ் கோணம் பிஎஸ்ஆர் என்ற கோணத்தின் கோண இருகுறாக்கியும் எஸ்ஆர்கியூ என்ற கோணத்தின் கோண இருகுறாக்கியும் பிஎஸ்ஆர் என்ற இந்த கோணத்தின் கோண இருகுறாக்கியும் இந்த கோணத்தின் கோண இருகுறாக்கியும் கட்டாயம் எப்போவுமே பிக்யூவில் சந்திக்கணும் இல்லை, இங்கே சந்திக்குது. அதான் அந்த கேள்வி. கோண இருகுறாக்கின்னா சரியாக இந்த கோணத்தை ரெண்டாக்கி கொண்டு போகிற கோடு கோண இருகுறாக்கியும், அதேமாரி இந்த ஆர் கோணத்தை இந்த கோண இருவுராக்கியும், இது கோண இருவுராக்கி மாதிரி லைட்டாக இல்லைன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்வோம். கொஞ்சம் இங்கே வர்றேன், இதை இங்கே வரும். அது வந்து பிக்யூவில் சந்திக்குது. அது சந்திக்கிற புள்ளிக்கும் பேர் தந்திருக்குது. என்ன பேர் தந்திருக்குண்டா, சந்திக்கிற புள்ளி இந்த பேர் டீயில் சந்திக்கின்றது. பிக்யூவை டீயில் சந்திக்கிறது. ஸோ சந்திக்கிற புள்ளி இந்த புள்ளி டி. கோண இருகூறாக்கி, கோண இருகூறாக்கின்றது எப்படி படத்தில் குறிக்கிறது? முதல்ல இணைகரம்ன்றதை நான் படத்தில் குறிக்கல. இணைகரம்ன்றது எப்படி படத்தில் குறிக்கிறது? நாட்பக்கள இணைகரம் என்று. இணைகரத்துக்கு பண்புகள் ஒரு சோடி எதிர்பக்கம் சமாந்தரமாக இருக்கும், சமனாக இருக்கும், கோணங்கள் எதிர்கோணங்கள் சமனாக இருக்கும், மூளை விட்டம் பரப்பை இரு சம கூறுடும், மூளை விட்டம் ஒன்றை ஒன்று இரு சம கூறுடும். அது பண்புகள். நான் கேட்கிறது ஒரு நாட்பக்களை இணைகரம் என்று படத்தில் எப்படி குறிக்கிறது? எதிர்பக்கங்கள் சமாந்தரம் என்று குறிக்கிறது. இப்படி குறிச்சா ஒரு நாட்பக்கல் இணைகரம் என்ற ஐடியாவுக்குள்ள வரும். ரைட். இப்போ நாங்கள் அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த இடத்துல கோண இருகூறாக்கி, இந்த கோடு இந்த கோணத்தை இந்த கோண இருகூறாக்கி அப்படின்றது என்னென்னு குறிக்கிறது? கோணம் இரு கூறிடப்பட்டா கூறிட்ட ஒவ்வொரு துண்டும் சமன். சார் பார்க்க சமன் மாதிரி இல்லையண்டா இது பரும்படி படம். ஓரளவுக்கு ஓரளவுக்கு கீறியிருக்கேன், அது சில நேரம் துல்லியம் கெடலாம். அதே மாதிரி இந்த கோணத்தின் இந்த சைஸும் இந்த கோணத்தின் இந்த சைஸும் உண்டோ? இல்லை, அது வேறு சைஸ். ஸோ நாங்கள் இது வேறு அடையாளம் போடுறோம். ரைட். கோண இருகூறாக்கிகள் போய் டீயில சந்திக்குது, போட்டாச்சு. தரவுகளை காட்டும் வரைப வரைபடம் ஒன்றை வரைந்து குறித்து பிக்யூ இந்த நீளம் ரெண்டு ஆர்கியூ இந்த நீளத்துக்கு சமன் என்று காட்டுடுமா. எங்கடா பிக்யூ இருக்கு, மேலே இருக்கிற கோடு தான் பிக்யூ. ஆர்கியூன்றது எது என்று சொன்னால் இந்த நீளத்தின் ரெண்டு மடங்காக இருந்தால் தான் இது சாத்தியம் என்று காட்டட்டுமா. ரெண்டு மடங்காக இருக்கணுமா பார்ப்போமே. சரி, முதல்ல ரெண்டு மடங்காக இருக்கணுமெண்டா பக்க நீளம் தொடர்பானது எனக்கு பெருசாக ஐடியா இல்லை, யோசிச்சு பாருங்க. இணைகரம் தொடர்பான பண்புகள் நாங்கள் பார்த்தோம்டா ஒன்று விட்ட கோணம் எனக்கு கண்ணுக்கு தெரியுது, சட் வடிவ கோணம். உங்களோட கண்ணுக்கு தெரியுதா? இந்த முக்கோணம் ஒரு இருசம பக்க முக்கோணமாக இருக்கணும். இந்த டீல வந்து ச டீ வந்து கோடு பி கியூவில் இருக்கணுமெண்டா இந்த முக்கோணம் ஒரு இருசம பக்க முக்கோணமாக இருக்கணும். என்னென்று சார் இருசம பக்க முக்கோணம் என்று சொல்கிறீங்க, எனக்கு விளங்கையில்லை என்று சொன்னால் இங்கே பாருங்க, நான் ஒரு சட் வடிவ கோணத்தை உங்களுக்கு கண்ணில் காட்டுறேன். ரைட், இருசம பக்க முக்கோணம் என்று தெரியுதா உங்களுக்கு? ரைட், சட் வடிவ கோணம் என்ற அடிப்படையில் இருசம பக்க முக்கோணம் என்று தெரியுது. ஸோ நம்ம இதில் ஒரு சின்ன எடுகோள்கள் எடுக்க போகிறோம். என்னென்னா இந்த பக்கம் இருக்கிற கோணத்தை எக்ஸ் என்று எடுக்க போகிறோம். இல்லை அதை எக்ஸ் என்று எடுக்கலாம், உங்களோட விருப்பம். இது எக்ஸ் என்று எடுத்தால் இதுவும் எக்ஸ். ஏன்? இது ரெண்டும் சமன். இரு சம கூறுடுதண்டா ஒரு துண்டு எக்ஸ் என்றா மற்ற துண்டு மீது எவ்வளவு எக்ஸ். அதே மாதிரி இது அதே அளவாக இருக்காது, இது வேறொரு அளவாக இருக்கும். இது வை என்றா இதுவும் வை. ரைட். அப்போ இப்போ என்ன தொடர்பு என்ன தொடர்பு வர போதுடா? இப்போ இந்த முக்கோணம் ஒரு இருசம பக்க முக்கோணமாக இருக்கிறதால எனக்கு என்ன சொல்லலாம், இந்த சட் வடிவம் நான் அவசரப்பட்டுட்டேன். முதல்ல இது ஒன்று விட்ட கோணம் என்ற அடிப்படையில் சட் வடிவ கோணம் இந்த கோணம் என்னவா போகும்?
வையாக போகும். ரைட். ஸோ இப்போ இந்த முக்கோணம் ஒரு இருசம பக்க முக்கோணம். இருசம பக்க முக்கோணத்தில் சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன் மாதிரி மாறி மறுதலை தேற்றம். மறுதலை தேற்றம் என்ன? சமனான கோணங்களுக்கு எதிரான பக்கங்கள் சமன். நான் சரியாக தான் சொன்னேன். நான் முதலே முதல்ல என்ன சொன்னான்டா? சமனான, ஆ சரியாக தான் சொன்னான். என்ன? சமனான கோணங்களுக்கு எதிரான பக்கங்கள் சமன். ஸோ இந்த நீளம் வந்து கியூஆர் இந்த நீளம் எவ்வளவோ அதே அளவு நீளம்தான் அதுவும் வரும். ஸோ இந்த நீளம் எவ்வளவோ அதே அளவு நீளம்தான் இந்த துண்டும் வரும். சரி, இங்கே வருவோம். இங்கே வந்தால் அதே தியரியின்படி இங்கேயும் ஒரு ஒன்று விட்ட கோணம் இருக்கு. ஸோ இது எக்ஸ்எண்டா இது என்னென்று வரப்போகுதுடா? எக்ஸ் என்று வரப்போகுது. ஸோ இதுவும் என்ன எப்படிப்பட்ட ஒரு முக்கோணமாக இருக்க போகுது? இருசம பக்க முக்கோணமாக இருக்க போகுது. ஸோ இந்த கோட்டு இந்த நீளமும் இந்த கோட்டு இந்த நீளமும் சமனாக இருக்க போகுது. ஸோ இது என்ன அளவோ அதே அளவு வாரன் வெயிட் பண்ணு. இதுவும் இதுவும் நீளத்தில் சமன். ஏனடா இவ ரெண்டு பேரும் நீளத்தில் சமன்? பிஎஸ்ஸும் கியூஆரும் நீளத்தில் சமன், இணைகரத்தின் எதிர்பக்கங்கள். அப்போ இதுவும் என்ன கோடு? எத்தனை அடையாளம் வரப்போகுது? ரெட்டை கோடு போட்ட கோணம், ரெட்டை கோடு போட்ட கோடு. ஸோ இதுவும் என்ன வரப்போகுது? ரெட்டை கோடு போட்ட கோடுன்னு தான் வரப்போகுது. ஸோ இது இந்த கியூஆர் இந்த ரெண்டு மடங்கு நீளமாக இருக்கும். சரியா? டி வந்து நடுப்புள்ளி. ஆனால் நான் ஓரளவுக்கு நடுப்புள்ளி மாதிரி தான் கீறிக்கேன். நடுப்புள்ளி என்றால் இன்னும் கொஞ்சம் மிஞ்சால வந்திருக்கலாம். அது கொஞ்சம் இந்த என்ன சொல்லுவாங்க, இணைகரம் நான் கீறினது காணாது, அது கொஞ்சம் இழுத்து கீறிக்கணும். ஸோ இணைகரம் பரும்படி படம் தான் நான் கீறிக்கிறது. ஸோ அதன்படி அது சமன்ன்ற மாதிரி வரும். ஸோ ரெண்டு மடங்குன்றதை சின்னனா முடிஞ்சுது. அடுத்தது வந்து இந்த கோணம் செங்கோணம், எஸ் டி ஆர் கோணம் செங்கோணம் என்று காட்டணும். அதுவும் ரொம்ப இலகுன்னு நினைக்கிறேன். இந்த எக்ஸ் கோணத்துக்கும் ஒய் கோணத்துக்கும் இடையில ஒரு தொடர்பு இருக்குது. என்ன தொடர்பு சொல்லுங்க பார்ப்போம். உங்களோட கண்ணுக்கு தெரியலையேண்டா நான் அதை தெரி தெரியப்படுத்துகிறேன். நேய கோணங்கள், வெரி குட். அதாவது இந்த பி பிஎஸ் அப்படின்றதையும் கியூஆர் என்றதும் சமாந்தர நேர்கோடுகள். இந்த குறுக்கோடி ஒன்றை இடைவெட்டுவதால் வர்ற கோணம் என்ன கோணம்? நேய கோணங்கள். நேய கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாக. ஸோ தொடர்பை வச்சு கொண்டு ஒரு தொடர்பு சொன்னால் இந்த இந்த கோணத்தை எக்ஸ் சார்புலேயே சொன்னால் அவ்வளோன்னு வரும் ரெண்டு எக்ஸ். இந்த கோணத்தை ஒய் சார்பில் சொன்னால் என்னென்னு வரும்? ரெண்டு ஒய். ரெண்டு எக்ஸ் ஆக ரெண்டு ஒய் எவ்வளோவா இருக்கும்டா? நூற்றி எண்பது பாகையாக இருக்கும். காரணம் நேய கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாக. ஸோ சமன்பாடை ஒட்டுமொத்தமாக ரெண்டால் வகுத்து விட்டோம்டா எக்ஸ் சக ஒய் சமன் தொண்ணூறு பாக. எக்ஸும் ஒய்யும் சேர்ந்தா தொண்ணூறு பாக. இந்த கோணத்தை செட்டுன்னு வச்சு கொண்டோம்டா அட்சர கணித முறையில் செய்கிறேன்டா எக்ஸ் சக ஒய் சக செட் மூன்று கோணத்தையும் கூட்டினா எத்தனை பாக வரணும்? நூற்றி எண்பது பாக வரணும். ஏன்? முக்கோணத்தின் அகக்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகையாக இருக்கணும். ஆல்ரெடி எக்ஸ் சக வை இந்த பருமன் கண்டாச்சு. எக்ஸ் சக வை எவ்வளவு?
தொண்ணூறு. தொண்ணூறு தொண்ணூறோட சட்டண்ட கோணத்தை கூட்ட நூற்றி எண்பது வரணுமெண்டா சட்டண்ட கோணம் யாரா இருக்கணும்? தொண்ணூறு பாகையாகத்தான் இருந்திருக்கணும். இதெல்லாம் அச்சர கணித முறையில் ரை பண்ணினது. இதையே நீங்கள் அந்த தொண்ணூறு பாகை நிறுவலுக்கு பயன்படுத்தலாம், அதில் ஒரு பிழையும் இல்லை. என்ன எடுகோள்களை விளங்கப்படுத்தியிருக்க வேண்டியிருக்கும். நாங்கள் இது எக்ஸ் நாங்கள் ஆகவே இது எக்ஸ், இதை வை நாங்கள் ஆகவே இது வை, அந்த மாதிரி எடுகோள்களை விளங்கப்படுத்தி இருக்க வேண்டியிருக்கும். சரி, நாங்கள் வந்து பேர் எழுதி எழுதுகிற ரை பண்ணுவோம். முதலாவது வந்து இந்த ரெண்டு இது பிக்யூ என்ற கோடு பிஆர் என்ற கோட்டுன்னா ரெண்டு மடங்கு அப்படின்னு நிறுவோம். ஸோ ரெண்டு மடங்குண்டா முதல்ல இந்த முக்கோணத்துக்கு எடுத்துக்கொள்வோம். இந்த முக்கோணத்தில் வந்து முதல்ல இரு சம கூறிடப்படுதுண்டா இது ரெண்டும் இந்த ரெண்டு கோணமும் சமன் என்று சொல்லுவோம். ஸோ வைன்றதுக்கு நான் எடுகோள் வை என்று எடுத்திருக்கேன் தானே, அந்த வையை நான் பேர் அச்சர ரீதியாக பயன்படுத்த போகிற பேர் கியூஆர்டி. எந்த இடத்துல வை வந்தாலும் அந்த இடத்துல கியூஆர்டி என்றதை பயன்படுத்த போகிறேன். ரைட், என்ன சொல்கிறேன்னு விளங்கிலேன்னா எழுதிக்க புரியும் பாருங்க. முதல்ல சொல்லுவோம் இந்த கோணம் ரெண்டும் சமன் என்று சொல்லுவோம். இது கியூ ஆர் டி என்ற கோணமும் எஸ் ஆர் டி என்ற கோணமும் சமன். ஏன் இந்த ரெண்டு கோணமும் சமன்? இந்த ரெண்டு கோணமும் என்னென்று சமன்? தரவு கோண இருகூறாக்கி என்று நாடி அது தரவு. ம் தரவு. ரைட், இப்போ அடுத்ததை சொல்ல போறேன். எஸ் ஆர் டி என்ற கோணமும் ஆர் டி கியூ என்ற கோணமும் ஒன்று கொண்டு சமன். இந்த கோணமும் இந்த கோணமும் ஒன்று கொண்டு சமன் என்று சொல்றேன். ஏன் இந்த ரெண்டு கோணமும் ஒன்று கொண்டு சமன்? ஒன்று விட்ட கோணம். ஆகவே இதிலிருந்து நான் என்ன சொல்ல போறேன்னா இந்த ரெண்டு பேரும், அதாவது சமனான கணியம் எஸ்ஆர்டிக்கு சமனான கியூஆர்டி என்ற கோணமும் ஆர்டிக்யூ என்ற கோணமும் ஒன்று கொண்டு சமன். வெளிப்பட உண்மை. ஒரு நிமிஷம் டக்குன்னு வரேன். சரி, இந்த ரெண்டு கோணமும் ஒன்று கொண்டு சமன் என்ற மாதிரி வரும். வெளிப்பட உண்மை. வெளிப்பட உண்மை என்ற அந்த காரணத்தை வந்து நாங்கள் இங்கே எழுத தேவையில்லை. சரி, இது ரெண்டும் ஒன்று கொண்டு சமனாக இருக்கிறதால எனக்கு என்ன வரும்? ஆகவே இந்த கியூடி என்ற நீளமும் சமனான கோணங்களுக்கு எதிரான பக்கங்கள் கியூடி என்ற நீளமும் எதுவும் சமன், கியூஆர் என்ற நீளமும் ஒன்று கொண்டு சமன் அப்படின்னு வரும். கியூடி இந்த நீளமும் கியூஆர் இந்த நீளமும் ஒன்று கொண்டு சமன். இதுக்கு காரணம் சொல்லணும் ஏன் அப்படி சமன்.
சமனான கோணங்களுக்கு எதிரான பக்கங்கள் நீளத்தில் சமன் என்ற தேட்டம். நீங்கள் முழுசாக எழுதுறது கொஞ்சம் பொருத்தமானது. நான் சோட்டா எழுதின மாதிரி எழுதாங்க. ரைட். இதே போல் நாங்கள் திரும்ப அதே ப்ரொசீஜர் அதே கதை நாங்கள் திரும்ப முழுமையாக சொல்ல தேவையில்லை. இதே போல் இதே போல் முக்கோணி பிஎஸ்டியில் அதே கதை தானே. ஸோ அப்படியே திரும்ப சொல்லிக் கொண்டிருக்க தேவையில்லை. நாங்கள் எதை நிறுவி முடிக்கலுமெண்டா, பிஎஸ் இந்த நீளமும் பிடி இந்த நீளமும் சமன் என்று நிறுவி முடிக்க முடியும். ஆனால் வேறு ஒரு கதை. ஆனால் கியூஆர் இந்த நீளமும் பிஎஸ் இந்த நீளமும் சமன். ஏனடா கியூஆர் இந்த நீளமும் பிஎஸ் இந்த நீளமும் சமன்? இணைகரத்தின் எதிர்பக்கங்கள். அப்போ இதிலிருந்து என்னால் என்ன சொல்ல முடியும் என்று சொன்னால், இந்த நாலு பேருமே ஒன்று கொண்டு சமன். ஆர் ஆர் கியூஆர் வந்து ஆருக்கு சமன், பிஎஸ்க்கு சமன். கியூஆர் வந்து வேறு யாருக்கு சமன், கியூடிக்கு சமன். அதே மாதிரி கியூஆர் பிஎஸ் வந்து யாருக்கு சமன், பிடிக்கு சமன் என்ற நாலு பேருமே ஒன்று கொண்டு சமன் என்ற வெளிப்பட உண்மைக்குள்ளால வந்து நிற்கும். இப்போ எனக்கு தேவை இந்த பிக்யூ என்றது கியூஆர் இந்த ரெண்டு மடங்குன்னு சொல்லணும். ஆகவே இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். பிக்யூன்றது ரெண்டு துண்டுகளாக பிரிஞ்சிருக்கு, பிடி சக கியூடி அப்படின்னு பிரிஞ்சிருக்கு. பிடிக்கு பதிலாகவும் பிடிக்கு சமனான நமக்கு தேவையான யாரையும் பிரியலாம். நமக்கு இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் கியூஆர்ன்றதை தான் சொல்லணும். பிடி கியூஆருக்கு சமனானால் அவர் ஒரு கியூஆர். அதேமாதிரி டி கியூடியும் கியூஆருக்கு சமனானால் அவரும் ஒரு கியூஆர். அப்போ மொத்தமாக எத்தனை கியூஆருக்கு சமனாயிரும்? ஒரு கியூஆர், கியூஆர் சக கியூஆர் ரெண்டு கியூஆர், கியூஆர் இந்த ரெண்டு மடங்காக இருக்கும். இருந்தால் தான் டி வந்து பிக்யூ என்ற கோட்டில் இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் டி வந்து பிக்யூவில் இருக்கும். நாம் அப்படி எடுத்துக்கொண்டு கீறி அதை கண்டுபிடிச்சு முடிச்சிட்டோம். சரி, இப்போ எங்களுக்கு என்ன பிரச்சனை? இது தொண்ணூறு பாகை. அடுத்த கேள்வி, இது தொண்ணூறு பாகை என்று நிறுவனம். தொண்ணூறு பாகை என்று எப்படி நிறுவுறது? இந்த எடுகோள்களை தாராளமாக பயன்படுத்தலாம். இதில் எழுதினதை எடுகோள்களை பயன்படுத்தலாம். அதுக்கு எடுகோள்களை விளங்கப்படுத்த வேண்டி இருக்கும். இல்லைன்னா என்ன செய்யலாம்டா, இந்த கோணங்கள் சமன்ன்றதை இங்கே சொல்லிட்டோம். ஸோ இப்போ நாம் என்ன சொல்லுவோம்? இந்த நேய கோணங்கள் எது? பிஎஸ்ஆர் என்ற கோணம் ப்ளஸ் கியூஆர்எஸ் என்ற கோணம். பிஎஸ்ஆர் என்ற கோணத்தையும் கியூஆர்எஸ் என்ற கோணத்தையும் கூட்ட நூற்றி எண்பது பாகை வரும். ஏன்? நேய கோணங்களின் கூட்டுத்தொகை. பிஎஸ்ஆர்ன்றது ரெண்டு கோணங்களாக பிரிஞ்சிருக்கு. ஒன்று இப்படி சொல்லுவோமே, கொஞ்சம் வேகமாக சொல்லுவோமே, இது இந்த ரெண்டு மடங்கு பிஎஸ்ஆர்ன்றது டிஎஸ்ஆர் என்ற கோணத்தை இந்த ரெண்டு மடங்கு. இதில் ஏதாவது குழப்பம் இருக்கா? கொஞ்சம் வேகமாக சொல்கிறதுக்காண்டி ரெண்டு துண்டு, அப்புறம் அந்த ரெண்டு துண்டும் சமன், அப்புறம் அது ரெண்டு மடங்கு, அவ்வளோ தூரத்துக்கு போகாமல் கோண இருகூறாக்கி வந்தா பிள்ளைகள், கோண இருகூறாக்கி இந்த ஒரு துண்டு பெரிய கோணத்தின் அரைவாசி மாறிச்சுன்னா பெரிய கோணம் இந்த ஒரு சின்ன துண்டு இந்த ரெண்டு மடங்கு. நான் சொல்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கா? இந்த பிஎஸ்ஆர் என்ற கோணத்துக்கு பதிலாக நான் என்ன சொல்ல போகிறேன்டா, டிஎஸ்ஆர் என்ற கோணத்து இந்த ரெண்டு மடங்கு அப்படின்னு சொல்ல போகிறேன். பிஎஸ்ஆர்ன்றது ரெண்டு மடங்கு டிஎஸ்ஆர். அதே மாதிரி இந்த கியூஆர்எஸ் என்ற இந்த பெரிய கோணம், கியூஆர்எஸ் என்ற கோணம் ரெண்டு ஒய் என்று சொல்றீங்க, அதே தான் டிஆர்எஸ் என்ற கோணத்தின் ரெண்டு மடங்கு, டிஆர்எஸ் என்ற கோணத்தின் ரெண்டு மடங்கு. ஸோ இவை இவ்வளவு பேரும் எத்தனையா இருக்கணும்? நூற்றி எண்பதா இருக்கணும். ஏனெனில் நீங்கள் சொல்லலாம் பிஎஸ்ஆரின் இருகூறாக்கி, பிஎஸ்ஆர் இந்த இருகூறாக்கி டிபி எஸ் எஸ்டி எஸ்டியும், அதே மாதிரி அடுத்த கோணம் கியூஆர்எஸ் இந்த இருகூறாக்கி ஆர்டியும் ஆகும். இது என்னென்ன ஆகும்? தரவு அது தந்தது, அதனாடித்தான் நான் இது ரெண்டு மடங்குன்னு சொல்கிறேன். இதிலிருந்து நாங்கள் என்ன சொல்லலாம்? ஒட்டுமொத்த சமன்பாட்டையும் ரெண்டால பிரித்தா டிஎஸ்ஆர் ப்ளஸ் டிஆர்எஸ் கூட்டினா எத்தனை பாக வரும்? தொண்ணூறு பாக வரும். ஆனால் ஆனால் பிரேக் பண்ணி வேறு ஒரு கதைக்கு போகிறேன். இந்த மூன்று கோணத்தையும், இந்த டிஎஸ்ஆர் என்ற கோணம், டிஆர்எஸ் என்ற கோணம், எஸ்டிஆர் என்ற கோணம், இந்த மூன்று கோணத்தையும் கூட்டினா எத்தனை பாக வரணும்? நூற்றி எண்பது பாக வரணும். ஏனடா இந்த மூன்று கோணத்தையும் கூட்டினா நூற்றி எண்பது பாக வரணும்? அதுக்கு வேற காரணம். அதுக்கு என்ன காரணம்? முக்கோணிந்த அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை. இல்லை நூற்றி எண் கூட்டுத்தொகையோடையே நுப்பாட்டிக்கலாம். ஆனால் இந்த ரெண்டு கோணமும் கூட்டினா எவ்வளோ வருமென்று நாங்கள் ஆல்ரெடி கண்டுபிடிச்சி தான் வந்தாங்க. இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டினா எவ்வளோ வரும்? தொண்ணூறு. ஸோ தொண்ணூறோட எஸ்டிஆரை கூட்டினா நூற்றி எண்பது வருமெண்டா எஸ்டிஆர் எவ்வளவு பாகையாக இருக்க போகுது? நூற்றி எண்பதுலேருந்து தொண்ணூறை கழிச்சா தொண்ணூறு பாகையாக இருக்கும். ஆனால் தொண்ணூறு பாகை என்று காட்ட சொல்லி கேள்வி தரையில் பாருங்க. ஆ தந்திருக்கு தொண்ணூறு பாகை. நல்ல காலம். சில நேரம் செங்கோணம் என காட்டுகண்டா அதை வசனத்தில் முடிக்கணும். இது நல்ல காலம். அதை எஸ்டிஆர் சமன் தொண்ணூறு பாகை என காட்டுக, நாங்கள் அப்படியே முடிச்சுட்டு போயிடலாம். சில நேரம் செங்கோணம் என காட்டுக அப்படின்னு சொன்னால் வசனத்தில் முடிக்கணும். ஆகவே அந்த கோணம் செங்கோணம் ஆகும் என்று கொடுத்துருக்கணும். அங்கே கேட்கல எங்களுக்கு தொண்ணூறு பாகை என காட்டுக, நிறுவல் முடிஞ்சு. இதில் அச்சரத்தை ராய் பண்ணாங்க, அச்சரத்தையும் சமர்ப்பிக்கலாம். நாங்கள் அச்சரத்துக்கு பதிலாக கேத்திர கணித குறியீடுகளை பயன்படுத்தியே சமர்ப்பிச்சிருக்கேன். அவ்வளோ மோசமான கேள்வி இல்லை.